தன்னோட பிள்ளைக்காக கோபமா வந்த காளி கூட நடந்த வாக்குவாதம். உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீதி நம்ம பக்கம் இருந்துச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் நாம் எதிர்கேள்வி கேட்கலாம், நாம் வைக்கிற கேள்விகளை முன் வைக்கலாம். உண்மையா இருக்கும், நீதியா இருக்கும், சத்தியமா இருக்கும் அப்படின்னா அந்த தெய்வமே வந்தாலும் அந்த தெய்வத்துக்கு கூட அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு இந்த பதிவு ஒரு சான்று. ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லை அதே சமயம் அந்த எல்லையில மக்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பந்தவாசமா அந்த சாமியை தன்னால் முடிஞ்சதை சாமிக்கு செய்யணும், தன்னால் முடிஞ்சதை செய்யறோமோ இல்லையோ சாமியை கைதொட்டு வணங்கி வரணும் அப்படின்னு ரொம்ப அழகா அந்த தெய்வத்தை வணங்கி வர்றாங்க. இப்போ ஒரு காலகட்டம் வரும்போது அந்த சாமி மக்களுக்குள்ள பந்த வாசத்துல விருப்பு வெறுப்பு ஏற்பட்டு மக்க ஒரு சனம் சொல்லி ஒரு சனம் ஏன் கேட்கணும் அப்படின்னு விட்டு விலகி நிற்கிது. அப்ப போட்டி வருது, போராமை வருது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த எல்லை அந்த சாமி கையெடுத்து வணங்க முடியல. அப்ப அந்த சாமி பராமரிக்கப்படலை, சாமி யாராலையும் அந்த சாமியை போய் பார்க்க முடியல, அந்த சாமியை வணங்க முடியல. அப்ப என்ன ஆகுது, அந்த சாமி தன் பிள்ளைகளுக்காக ஏங்கி நிற்கிது. அப்ப ஏங்கி நின்ன பிள்ளைய வரலை, பார்க்குது, இன்னைக்கு வருவா நாளைக்கு வருங்க, இல்லை 4 மாசம் கழிச்சு வருங்க அப்படின்னு பொறுத்து பொறுத்து பார்க்குது, எந்த சனமும் வரலை. அப்ப என்ன ஆகுது, மன நிறைய கவலையோட அந்த சாமி ஏக்கத்தோட அந்த இடத்துல நிற்கிது. அப்ப அந்த வழியில போனேன். எப்படி அந்த வழியில போன ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, என்னப்பா இந்த சாமி இவ்வளவு சக்தி வாய்ந்த சாமியா இருக்கே, இந்த சாமியை நாம ஏன் பார்க்கக்கூடாது, இந்த சாமியை நாம ஏன் வணங்கக்கூடாது, இந்த சாமியை நாம ஏன் இந்த சாமியை நாம கொண்டு செலுத்தக்கூடாதுன்னு என்ன ஆகுது, வழியில போற ஒரு பெண்மணி அந்த சாமியை வணங்க ஆரம்பிக்குது. அப்ப யாருமே இல்லாத ஒரு குழந்தை, எப்படி ஒரு அனாதையா பசிக்கு கூட எதுவுமே இல்லாம பாசத்து பந்த வாசத்துக்கு ஏங்கி நிற்கிற ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய யாராவது போய் கைதொட்டு தூக்கும் போது என்ன, அந்த குழந்தை வரத்தானே செய்யும், கட்டி அணைக்கத்தானே செய்யும், கொஞ்சி தழுவத்தானே செய்யும். அதே மாதிரி அந்த சாமி அந்த பெண்மணியை முகம் பார்க்குது. எப்படி, என் மக்க எனக்கு வரலை, என் மக்க என்னைய பார்க்க வரல, ஆனா நீ வந்துட்ட, நீ வர்ற, நீ பார்க்குற, நீ எனக்கு இதை செய்கிற, அதனால நான் உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு அந்த பெண்மணிக்கு அந்த சாமி நல்லா பேச ஆரம்பிக்குது. பெண்மணிகிட்ட நல்லா பேசுது. பெண்மணி என்ன பண்ணுது, அந்த பெண்மணி சாதாரணமான பெண்மணி இல்லை. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் தெய்வத்துக்காக, தெய்வத்தை சுமக்கிற மக்களுக்காக, சத்தியமான மக்களுக்கு கூட நின்று வந்த பெண்மணி தான்.
இல்லைன்னு சொல்ல, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல தெய்வீகமான எண்ணம், நல்ல ஒரு அழகான ஒரு குடும்பத்திலிருந்து சிறு வயதுல இருந்தேவும் அந்த தெய்வங்களுக்காக தன்னை அர்ப்பணிச்ச அந்த பெண்மணி தான் அந்த பெண்மணி. அப்ப என்ன ஆகுது, அந்த பெண்மணி அந்த தெய்வத்தை அழகா வணங்கி வருது. அப்ப ஒரு காலம் வரும்போது எந்த மக்க யாரெல்லாம் ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் ஒண்ணு பந்த வாசத்துல அந்த தெய்வத்தை வணங்கி வந்தாங்களோ அந்த மக்க மறுபடியும் ஒண்ணு சேர்றாங்க, மறுபடியும் இணைகிறாங்க. விருப்பு வெறுப்புகளை பல திட்டு முறைப்பாடுகளை சிக்கி தீய வினைகள்ல சிக்கி எல்லாத்துலையும் இருந்து அவங்க விடுபட்டு வேறுபட்டு கால நேரம் முடிஞ்சு அந்த சாமியை மறுபடியும் பராமரிக்க, அந்த சாமியை மறுபடியும் நாம செஞ்சது மகா தப்பு, நம்ம தெய்வத்தோட அருமை வறுமைகளை அறிஞ்சு வர்றாங்க. அப்பையும் கூட எல்லா மக்களுமெல்லாம் அந்த இடத்துல விட்டுட்டு போகல. ரொம்ப வெகு தூரமா இருக்கிறவங்க, அந்த சாமியை வணங்க முடியாம இருக்கிறவங்க அந்த தெய்வத்தை நினைச்சு தன்னால ஆலயத்துக்கு போக முடியல, வணங்க முடியலன்னாலும் வீட்டிலேயே அந்த சாமியை கைதொட்டு வணங்கி வந்துகிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல அந்த சாமி இருக்க இடத்துல பார்க்க ஆள் இல்லாதனால அந்த சாமி அந்த ஒரு பெண்மணி கிட்ட அந்த சாமி தஞ்சமா நிக்குது. இப்ப என்ன அது, அந்த சாமி எல்லா மக்களும் வர்றாங்க, உரிமைப்பட்டவங்க எல்லாரும் வர்றாங்க, பாத்தியப்பட்டவங்க எல்லாரும் வர்றாங்க. வந்தப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு எதிராக அந்த பெண்மணி நிக்குது. எப்படி, என் சாமியை நானு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நாங்க வணங்கி வந்தோம், ஆனா எங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனால அந்த சாமியை வணங்க முடியல, நாங்க செஞ்சது தப்புன்னு இப்ப நினைச்சு வருந்தி அந்த சாமியை மறுபடியும் நாங்க வணங்க வந்திருக்கோம்னு எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து வந்து நிற்கும் போது அந்த பெண்மணி அங்க ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் அந்த இடத்துல ஆசைப்பட்டு, அது எப்படி நீங்க விட்டுட்டு போன சாமியை எப்படியா நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த இடத்துல வாக்குவாதம் வைக்கிறேன். எப்படியே நீங்க சரியா பார்க்கல, பராமரிக்கல, அதனால அந்த சாமியை நான் பார்க்கிறேன், பராமரிக்கிறேன், அதனால நான் எப்படி அந்த சாமியை உங்களுக்கு விட்டு கொடுப்பேன்? நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அந்த சாமியை நான் இப்போ வரைக்கும் நானும் வச்சு நான் வணங்கி வந்திருக்கேனே, என்கிட்ட அந்த சாமி நல்லா பேசுதே, உங்க சாமியோட அருமை உங்களுக்கு தெரியல, அந்த சாமியோட அருமை வறுமை எனக்கு தெரியுதேப்பா, நான் எப்படி உங்க சாமியை உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த பெண்மணி முதல் தவறு செய்யறாங்க. சரிங்க, சாமி என்ன ஆகுது அப்படின்னா, ஆனா அந்த சாமி இருக்குல்ல, அந்த சாமி அதை ஏத்துக்கல. என் பிள்ளையடா இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு என் பிள்ளைய வரத்தான் செய்யும், என் பிள்ளைய ஆதியிலிருந்து இந்த கும்பு இந்த தொப்புள் கொடி உறவு உருவான காலத்திலிருந்து இந்த எல்லையில நான் நிக்கிறேன் அப்படின்னு அந்த பெண்மணிக்கும் எதிர்த்து சொல்லாம, எதிர்பேச்சு பேசாம, தாம் மக்களுக்கும் அந்த தெய்வம் அந்த கோபக்குரிய காட்டாம அந்த மக்கள்கிட்ட, பாத்தியப்பட்ட மக்கள்கிட்ட, உரிமைப்பட்ட மக்கள்கிட்ட சாமி பேசுது. அப்ப என்ன அது நாள் ஆக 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 அந்த பெண்மணி இருக்காங்கல்ல, அந்த பெண்மணிக்கு என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுடைய புத்தி பேதலிக்குது. எது மாதிரி? ஏன்னா அந்த பெண்மணிக்கு அந்த சாமியை வச்சு நல்லா அந்த சாமி வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் நல்ல லாபம். அந்த சாமியை வச்சு ரொம்ப அழகா அந்த சாமி பேசுனதுனால அந்த சாமி மூலமாக நல்ல பேரு புகழ், நல்ல வசதி, நல்ல இடம், புகழ், நிலம் எல்லாம் வந்திருக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த சாமி அந்த பெண்மணினால அந்த சாமியை திருப்பி கொடுக்க முடியல. சரிங்க, இப்ப அந்த சாமி எந்த சாமி அந்த இடத்துல பரிபூரணமா பேசாம அந்த சாமி கொஞ்சம் விலகி நின்னுச்சோ அந்த சாமி இந்த குலமக்க கிட்ட பரிபூரணமா பேசுது, ஊக்கமா பேசுது, உக்கிரமா பேசுது. அப்ப என்ன ஆகுது, அந்த பெண்மணி இருக்காங்கல்ல, அந்த பெண்மணி ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கி வர்றாங்க. அந்த பெண்மணிக்கும் ஒரு தெய்வம், ஒரு காளி தெய்வம் அந்த அந்த இடத்துல அந்த பெண்மணி நல்லா அழகா நிக்குது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த சாமி வந்ததை அந்த பெண்மணினால பொறுத்துக்க முடியல. அந்த சாமி நம்மளை விட்டு போனதை அந்த சாமினால பொறுத்துக்க, அந்த பெண்மணினால பொறுத்துக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க, தவறான செயல்களை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதனால அந்த மக்க பாதிக்கப்படுது, சத்தியமான மக்க பாதிக்கப்படுது. எதுவுமே தெரியாத, மாந்திரிக தாந்திரிகம் தெரியாத, எதுவுமே தெரியாத அந்த மக்க பாதிக்கப்படுறாங்க, அந்த சனம் பாதிக்கப்படுது. அதனால அவங்களுக்கு பல கஷ்டம். அந்த சாமியாடி, அந்த சாமி யார் மேலெல்லாம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யார் மேல வருதோ அவங்க மேலெல்லாம் அவங்கெல்லாம் நொடிக்குது. அப்ப என்ன ஆகுது, ஒரு காலகட்டம் வரும்போது அந்த பாத்தியப்பட்ட மக்க மேல வந்த சாமி, அவங்க குலசாமி இருக்கு அப்படின்னா அந்த குலசாமியோட அந்த சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அந்த சாமியாடிகள் அந்த பெண்மணிகிட்ட எதிர்த்து வாக்குவாதம் பண்றாங்க. அப்ப ஜெயிக்க முடியல. இவங்க சாதாரண மக்க, அந்த பெண்மணி கொஞ்சம் சக்தி வாய்ந்ததா நிக்குது, ஜெயிக்க முடியல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த மேல இருக்கிற அந்த சாமி எப்படி பல தீய வினைகளுக்கு சத்தியத்துக்கு எதிராக எந்த மக்கள் எல்லாம் அந்த மக்கள் மேல அந்த சாமி வந்துச்சோ அந்த மக்கள் எல்லாத்தையும் கஷ்டப்படுறதுனால அதுல ஒரு சாமியை சுமக்கிற சாமியாடிக்கு என்ன பண்றாரு, எதிர்த்து அந்த பெண்மணிகிட்ட பேசுறாரு. அப்ப அந்த பெண்மணியை பேசும்போது அந்த பெண்மணியை வணங்கி வந்து அந்த சாமி இன்னொரு தெய்வம் இருக்குல்ல, அந்த காளி, அந்த காளிக்கு கோவம் வருது. காளிக்கு கோவம் வந்து, நீ ஏண்டா, நீ எப்படிரா என் பிள்ளைய நீ பேசலாம், என் பிள்ளைய நீ இது மாதிரியா நீ எதிர்த்து நிக்கலாம் அப்படின்னு அந்த காளி வருது. அப்ப அந்த காளிகிட்ட அந்த சாமி ஏடி எதிர்த்து வாக்குவாதம் பண்றாரு. எப்படி வாக்குவாதம் பண்றாரு? ஏத்தா ஓம் புள்ள ஓன் சாமி அப்படின்னு தானே நீ சொல்ற, ஓம் புள்ள ஓன் சாமின்னு நீ சொல்றிய, நான் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கிறேன், அதுக்கு நீ பதில சொல்லு. நான் ஒரு சில கேள்விகளை பதில் சொல்றேன். உன் பிள்ளைக்காக நீ வந்து நிக்கிற, என் பிள்ளைகளுக்காக எங்க கும்பல இருக்க எங்க சாமி வந்து நிற்கும்ல. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னா தான் அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீ பதில் சொல்லு அப்படின்னு என்ன பண்றாரு அந்த சாமியாடி அந்த காளி கூட வாக்குவாதம் பண்றாரு. வாக்குவாதம் பண்ணும்போது ஒரு 10 கேள்விகளை முன்வைக்கிறார். எது மாதிரியான 10 கேள்விகளை அந்த காளிகிட்ட முன்வைக்கிறாரு அப்படின்னா, சரியத்தா நாங்க செஞ்சது தப்பு தான். முதல் கேள்வி, நாங்க செஞ்சது தப்பு தான், நாங்க செஞ்சது தப்பு தான், ஒத்துக்கிறோம். எங்க சாமியை நாங்க சரியா கவனிக்கல, எங்க சாமியை சரியா நாங்க வணங்கலை, நாங்க செஞ்சது தப்பு தான். ஆனா எங்க சாமியை வணங்காம நாங்க இருந்தாலும் மறுபடியும் நாங்க வணங்கி வரும்போது எங்க எல்லா மக்களும் அக்கம் பக்கத்துல இருக்க மக்கள் அந்த சாமியை வணங்குறான்னாலும் தூரத்துல இருக்க எல்லா மக்களும் அந்த சாமியை நின்று வணங்கித்தான் வந்தாங்க. ஆனா இப்ப எங்க சாமியை நாங்க திருப்பி கேட்கும்போது ஓ மக அந்த சாமியை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு முதல் கேள்வி அந்த சாமியாடி அந்த காளிகிட்ட வாக்குவாதம் வைக்கிறார். காளினால பதில் சொல்ல முடியல. சத்தியமான கேள்வியா இருக்கே, உண்மையான கேள்வியா இருக்கே. அப்ப கேள்வியை வைக்கும்போது பதில் சொல்ல முடியல. சாமியா இருந்தாலும் பதில் சொல்லணும்ல. சொல்றாரு முதல் கேள்வி, எங்க சாமியை ஏன் திருப்பி கொடுக்கல? எங்க சாமியை நாங்க மறுபடியும் நாங்க செஞ்ச தவறு தப்புன்னு நாங்க வந்து வழங்குறோம்ல, அப்ப எங்க சாமி எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்ல, ஏன் உன்னுடைய மக ஏன் அந்த சாமியை திருப்பி கொடுக்கல அப்படிங்கிற முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, சரி சரி உன் பிள்ளைக்காக நீ வந்து நிக்கிறல்ல, உன் பிள்ளை செஞ்ச தீ வினைகள், உன் பிள்ளை செஞ்ச மாந்திரிக தாந்திரியங்கள், உன் பிள்ளை செஞ்ச சூழ்ச்சிகள், இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்குமா தாயே? தாயே காளி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உன் பிள்ளைக்காக இப்படி துடிச்சு வர்றியாத்தா? நாங்க இது மாதிரி தவறான வழியில போயிருக்கோமா? இது மாதிரி சூட்சம வேலையில நாங்க செஞ்சிருக்கோமா? சாமிதான் உலகம்னு இருக்கமே, நீ மட்டும்தான் காளியா? உன் பிள்ளைக்கு நீ மட்டுமா காத்து நிக்கிற? எங்களுக்குள்ளேயும் இருக்கிற பெண்கள்ல எங்களுக்குள்ள ஒரு அம்சமா நிக்கிறிய நீ இருக்கியே ஆத்தா, உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். உன் பிள்ளை செஞ்ச மாதிரி தவறான வழிகள்ல அந்த பெண்மணி செஞ்ச மாதிரி சூது மாந்திரிக தாந்திரிகள்ல நாங்க வேலை எது செஞ்சோமா? எங்களால யாரும் மக்க காயப்பட்டிருக்காங்களா? பதில் சொல்லு காளி, பதில் சொல்லுன்னு இரண்டாவது கேள்விய அந்த சாமியாடி அந்த காளிகிட்ட வைக்கிறார். பதில் வரல. சரி, மூன்றாவது கேள்விய எப்படி உன் பிள்ளைனால உன் பெண்மணி நீ யாருக்காக நீ வந்து நிக்கிறியோ அந்த பிள்ளைனால இப்ப வரைக்கும் காயப்பட்ட சனம், பட்ட வலி, வேதனை இதெல்லாம் உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா தாயே காளி? திருப்பி கொடுக்க முடியுமா?
உன் பிள்ளைக்காக நீ வந்து நிக்கிற நியாயம், நீ வர்ற, ஏன்னா உன் பிள்ளை உன்னைய பார்த்துருக்கு, இப்ப வரைக்கும் பார்த்துட்டு வருது, உனக்காக உயிரை கொடுக்குற நிக்கிற அந்த பெண்மணிக்கு நீயா வந்து நிக்கிற. ஆனா நாங்க பட்ட அந்த பெண்மணினால நாங்க பட்ட வேதனைகளை, வலிகளை, கஷ்டங்களை, கருமாயங்களை உன்னால கொடுக்க முடியுமா தாயே அப்படின்னு மூணாவது கேள்வியை அந்த சாமியாடி அந்த காளிகிட்ட வைக்கிறார். சரிங்க, இதெல்லாம் யாரு வாக்குவாதம் நடக்குது அந்த காளிக்கும் அந்த சாமியாடிக்கும். தான் சொந்த எல்லை தனக்குன்னு உருவான தன்னை காத்து வந்த குலசாமிக்காக நாம செஞ்ச தவறை மன்னிச்சு மறுபடியும் அந்த தெய்வத்தை வணங்கி அந்த சாமி மேல நின்னதுனால அந்த சாமியாடி எதிர்த்து கேட்கிறாரு. யாருக்கு? அந்த பெண்மணியோட அந்த சாமியோட அந்த காளிகிட்ட கேட்கிறாரு. நாலாவது கேள்வி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உன் பிள்ளைய உன் பெண்மணிக்கு நாங்க ஏதாவது இடையூறா இருந்திருக்கோமா, தொந்தரவா இருந்திருக்கோமா? ஆனா உன் பிள்ளை அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இவ்வளவு நாள் தொந்தரவா இருக்கியே தாயே காளி, இதுக்கு நீ பதில் சொல்லு தாயே அப்படின்னு கேட்கிறாரு. பதில் வரல. அஞ்சாவது கேள்வி எப்படி எங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை சீர்குலைக்கணும், அங்காளி பங்காளிகளுக்குள்ள ஒற்றுமையை சீர்குலைக்கணும் அப்படின்னு நாங்க எந்த ஒரு முயற்சி எடுக்கல. அதே முயற்சி உன் பிள்ளை நீ யாருக்காக வந்திருக்கியோ அந்த பெண்மணி அந்த புள்ள எடுக்கலன்னு உன்னால உறுதியா பதில் சொல்ல முடியுமா தாயே காளி, பதில் சொல்லு கேட்கிறாரு. அஞ்சாவது கேள்வி பதில் வரல அந்த காளிகிட்ட இருந்து. ஆறாவது கேள்வி கேட்கிறாரு, இதுவரைக்கும் நாங்க புள்ளி சூனியம் சேவை செய்வனை ஏவல்னு போயிருக்கோமா? எச்சினிகளையும் தேவதைகளையும் இது போன்று நாங்க தவறாக துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கோமா? மேல வந்த சாமியை பேசாம வந்த சாமியை மறிக்கணும்னு நாங்க ஏதாவது தவறான செயல்கள் நாங்க செஞ்சிருக்கோமா தாயே காளி? உன் சக்தியில உன் பார்வையில் இதெல்லாம் நடக்கலான்னு உன்னால உறுதியா சொல்ல முடியுமா தாயே காளி அப்படின்னு ஆறாவது கேள்வியை முன்வைக்கிறார். பதில் வரல. ஏழாவது கேள்வி இது மாதிரி உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு எங்க சனத்தை விடாம நாங்க எங்க சாமியை விடாம நாங்க கை உடிச்சு நிக்கிறோமே, எங்க உயிரே போனாலும் பரவாயில்லன்னு எங்க சாமிக்காக நாங்க வந்து நிக்கிறோமே, உனக்கு அந்த ஒரு அக்கறை இப்ப வரைக்கும் கோவப்பட்டு உன் பிள்ளை செஞ்சது தப்பு, அந்த பெண்மணி செஞ்சது தப்புன்னு நீ தட்டி கேட்டிருப்பியா காளி சொல்லு, நீ கேட்டிருப்பியா? ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல நாம செஞ்சது தப்பு, ஆனா இருந்தாலும் அந்த பெண்மணி மேல ஒரு சில நியாயங்கள் இருக்கு, அந்த பெண்மணி நம்ம சாமியும் ஒரு சில நேரங்கள் நம்மளால பராமரிக்கப்படாதனால அந்த சாமி நம்மளை பார்த்து அந்த தெய்வத்துக்காக செய்ய வேண்டியதை செஞ்சிருக்குன்னு அந்த உன் பிள்ளை மேல அந்த பெண்மணி மேலையும் நாங்க அக்கறைப்பட்டு உன் பெண்மணிக்கு ஒரு சில மரியாதைகளை மனசளவு நாங்க வச்சு நிக்கிறோமே, அதே மாதிரி உன் பிள்ளை அந்த பெண்மணி எங்களை வச்சு நிக்குதா சொல்லு தாயே காளி சொல்லுன்னு எட்டாவது கேள்வி கேட்கிறாரு. பதில் வரல. ஒன்பதாவது கேள்வி அந்த காளி எதிர்த்து எது மாதிரி கேள்வி அப்படின்னா, சரி, நாங்க இருக்கோம், எங்க மேல அந்த சாமி நிக்குது, நாங்க சாதாரண மனுஷன், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, மாந்திரிகம் தெரியாது, தாந்திரிகம் தெரியாது, சித்து வேலைகள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது, சாதாரண மனுஷங்க நாங்க அந்த சாமியை தாங்கி இப்ப வரைக்கும் நாங்க துடிகொண்டு நாங்க கொண்டு செலுத்தி வர்றோம். எங்களுக்கு பலமே எங்களை காத்து நிக்கிற சாமி. அப்படி இருக்கிற பிரச்சனைகள் பத்தாதுன்னு ஓம் புள்ள 1க்கு 3 3க்கு 7 எதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அந்த வாய்ப்புல எங்க சாமியை அபகரிக்க வசப்படுத்த நினைக்கலாமா? உன்னைய அதே அந்த பெண்மணியோட சாமியாகிய நீ காளி, உன்னைய நாங்க அபகரிக்க நினைச்சோமா? உன்னைய நாங்க வசப்படுத்த நினைச்சோமா? உன்னைய நாங்க வச்சு நாங்க வாழணும்னு நினைச்சோமா அப்படின்னு 9வது கேள்வி கேட்கிறாரு. பதில் வரல. 10வது கேள்வி முதல்ல முடிவா கடைசியா அவர்கிட்ட அந்த காளிகிட்ட 10வது கேள்வி என்ன வைக்கிறாரு அப்படின்னா, இப்ப கூட சொல்றோம், எல்லா எல்லைகள்லையும் நீ அம்சமா இருக்க, காளி இல்லாத இடம் எங்கேயும் இல்லை. அங்க ஒரு காளியா நிக்கிற, இங்க ஒரு காளியா நிக்கிற, ஆனா ஓம் பிள்ளைக்காக நீ வந்து நிக்கிற. ஓம் பிள்ளைங்கிற நாங்களும் மறந்து, ஓம் பிள்ளைங்க ஓம் பிள்ளைங்க நாங்களும் தாங்கிறத மறந்து என் பிள்ளைக்காக என்னைய பார்த்தியா வளர்த்தையா செஞ்சாங்கிறதுக்காக நீ இப்படி வந்து நிக்கிறியே, அப்ப நீ சத்தியத்துக்கு உண்மைக்கு நீதிக்கு நேர்மைக்கு நீ துணையா நிக்க மாட்டையா? அதர்மங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் சூட்சமங்களுக்கும் மாந்திரியங்களுக்கும் தாந்திரியங்களுக்கும் நிக்கிற நீயே உண்மையான மக்க, சாதாரண மக்க, எதுவுமே இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு எங்களுக்கு நீ கூட நிக்க மாட்டையா அப்படின்னு 10வது கேள்வி அந்த சாமியாடி அந்த காளிகிட்ட வைக்கிறார். 10 கேள்விக்கு அந்த சாமி அந்த காளி பதில் சொல்லலையே. உண்மையா நீதியா நேர்மையா நிக்கிற மக்க அவர்களுடைய செயல் அவர்களுடைய எண்ணம் தவறாக இருக்க. அப்ப எந்த சாமிக்காக இவ்வளவு அரும்பாடு வர்றாங்களோ அந்த சாமியை யார் தொட்டாலும் அது அந்த தெய்வமாகவே இருந்தாலும் அந்த தெய்வத்தை எதிர்த்து கேட்கிற வல்லம சத்தியமான மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு அந்த தெய்வத்துக்கூடையே வச்ச வாக்குவாதத்தை அந்த காளி கூட ஒரு சாதாரண மனுஷன் ஒரு சாமியாடி வச்ச வாக்குவாதத்தையும் பட்ட கஷ்ட நஷ்டங்களையும் வேதனைகளையும் அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுற. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.